ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். paattalimakkalkatchi தொண்டர்களையே திக்குமுக்க ஆட வைக்கிற அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியையும் மருத்துவர் ராமதாசையும் தொடர்ந்து இடைவிடாம 2 நிமிடத்துக்கு புகழ்ந்து பேசியிருக்காரு. ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே முதல் முறையா paattalimakkalkatchi தான் மருத்துவர் ராமதாஸ் தான் ஒரு 2 சாதனையை செஞ்சிருக்காரு அப்படின்னு அந்த சாதனையையும் குறிப்பிட்டிருக்காரு. அண்ணன் திருமா பேசினதை கேட்கும் போது நாமளே நாளையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியையும் மருத்துவர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ஆதரிச்சு தான் பேசணுன்ற அளவுக்கு அவர் தொடர்ந்து 2 நிமிஷம் புகழ்ந்து தள்ளியிருக்காருன்னே சொல்லலாம். என்ன பேசியிருக்காரு, ஏது பேசியிருக்காருங்கிறத அவர் பேசியிருக்கிறத முதல்ல உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதை மட்டும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் எந்த வீடியோக்கும் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். தொடர்ந்து முழுமையா பாருங்க. நம்ம கிட்ட வலுவான சில கேள்விகள்லாம் இருக்கு. ArasiyalVengayam பார்வையாளர்களாகிய தோழர்கள் கிட்ட மற்றும் ஒரு வேண்டுகோள். மக்களுக்காக மக்கள் பக்கம் நின்று சாதி ஒழிப்பையும் பகுத்தறிவு சிந்தனையும் பேசக்கூடிய நம்ம சேனல் மேன்மேலும் வளர்த்தெடுக்க, இடைவிடாது பயணிக்க உங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். இயன்ற தோழர்கள் உங்களுடைய பங்களிப்பை QR கோடை ஸ்கேன் செய்து செலுத்தலாம்.
ரோடு அகலப்படுத்துறாங்கன்ட்டு தைலாபுரத்துல 3 சிலையை வச்சாங்க. அதுல அம்பேத்கர் சிலையும் வச்சாங்க. நான் போய் திறந்தேன். அவரு கொஞ்சம் அம்பேத்கர் மீது உள்ளபடியே பற்றுதல் கொண்டவர் தான். யாரு? மருத்துவர். அம்பேத்கர் கொள்கையை பேசியவர் தான், இல்லைன்னு நாம சொல்லல. அம்பேத்கர் சிலைகளை திறந்தவர் தான். அதனால தான் நாங்க பாராட்டணும். தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை கொடுத்து அவரை சிறப்பு செய்து உயரிய பீடத்தில் அமர்த்தி இந்த மக்களிடத்தில் இவரை ஆதி திராவிடர்களின் பகைவராக பார்க்க வேண்டாம், இவருக்கும் சமூக நீதி பார்வை உண்டு, வன்னியர் சமூகம் என்கிற ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் சமூக நீதிக்காக இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்தியவர், பெரியார் வழியில் வந்தவர், அம்பேத்கர் கொள்கையும் ஏற்றுக்கொண்டவர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக தலித் ஒருவரை சட்டப்பூர்வமாக பைலா அடிப்படையிலே நியமனம் செய்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தவர் அவர். அதை நாங்கள் பாராட்டினோம். அம்பேத்கர் சிலைகளை ஆங்காங்கே நிறுவினார், அதை நாங்கள் பாராட்டினோம். குடிதாங்கி என்கிற இடத்திலே பிணத்தை எடுத்து செல்வதற்கு அங்கே சென்ற போது சொந்த சமூகத்து மக்களாலேயே அவர் அவமானப்படுத்தப்பட்டார். அதனால்தான் தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை மேலூருக்கு வரவழைத்து மதுரை மாவட்டத்தில் 1990 91 அவருக்கு நாங்கள் அந்த விருதினை வழங்கினோம். இதெல்லாம் நாங்கள் அங்கீகரிச்சிருக்கிறோம். அம்பேத்கர் சுடர் விருதினை வழங்கி அங்கீகரித்திருக்கிறோம். திருமாவளவனை எந்த வகையில் நீங்கள் அங்கீகரித்தீர்கள்? அவதூறு பரப்பப்பட்டது. நாட்டில் நடக்கிற காதலுக்கு திருமாவளவன் தான் காரணம், காதல் திருமணங்களுக்கு திருமாவளவன் தான் காரணம், அது உண்மையான காதல் இல்லை, நாடக காதல், இவனை ஏன் இன்னும் உயிரோடு விட்டு வைத்திருக்கிறீர்கள் என்று பெரியார் பார்ப்பனர் அல்லாதார் இயக்கத்தை இந்த மண்ணிலே உருவாக்கினார். பெரியார் பெயரை சொன்ன மருத்துவர் ராமதாஸ் தலித் அல்லாதார் இயக்கத்தை உருவாக்கினார்.
பிராமின் நான் பிராமின் என்பதுதான் அதற்கு முன்பு இருந்த அரசியல். தமிழ்நாட்டிலே தலித் நான் தலித் என்கிற ஒரு அரசியலை முதன் முதலில் இந்தியாவிலேயே ஒரு மாநில அரசியலில் விதைத்தவர், தலித் வெறுப்பை விதைத்தவர். அதனால் தான் அவரோட சேர முடியாதுன்னு நம்ம சொல்றோம். அவருடைய உள்ளீடான நோக்கம் என்பது ரொம்ப மிகவும் ஆபத்தானதாக இருந்ததை மிக காலம் கடந்து நாங்கள் புரிந்து கொண்டோம்.
பாத்தீங்களா, அண்ணன் திருமா பாட்டாளி மக்கள் கட்சியையும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களையும் தொடர்ந்து 2 நிமிஷத்துக்கு மேல எந்த அளவுக்கு பாராட்டியிருக்காரு அப்படிங்கிறத கவனிச்சிங்களா? இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அவரு பாட்டாளி மக்கள் கட்சியை பாராட்டவும் செஞ்சிருக்காரு, சில விஷயங்களை அம்பலப்படுத்தவும் செஞ்சிருக்காரு, சில ஆழமான கேள்விகளையும் மறைமுகமா இதுல எழுப்பி விட்டுருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மொதல் விஷயம், ரொம்ப முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அம்பேத்கருக்கு சிலை வச்சது. தைலாபுர தோட்டத்துல இருக்கிற அம்பேத்கரோட சிலை. பாட்டாளி மக்கள் கட்சி நீண்ட காலமாவே நாங்க எங்க ஐயா தனியா அம்பேத்கருக்கு தங்க எங்களோட தோட்டத்துல, தைலாபுர தோட்டத்துல சிலை வச்சிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையா கிளைம் பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம் தான் அம்பேத்கருக்கான சிலை. இதை போற போக்குல உடைச்சு விட்டுருக்காரு அண்ணன் திருமான் தான் சொல்லணும். என்னன்னா, சாலை விரிவாக்கத்துக்காக தைலாபுர தோட்டத்துல ஒரு 3 சிலைகளை வச்சாங்க. அந்த 3 சிலையில அம்பேத்கர் சிலையும் ஒண்ணு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காரு. 3 சிலையில அம்பேத்கர் சிலையும் ஒண்ணு, அம்பேத்கர் சிலை தான் வைக்கணும்னு வைக்கல, அந்த 3 சிலையில அம்பேத்கர் சிலையும் ஒண்ணு, அதை என்ன திறக்க கூப்பிட்டாங்க, நான் போய் திறந்து வச்சேன் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப அண்ணன் திருமா சொல்றதுல இருந்து அது ஒரு முழு மனதோட அங்க அம்பேத்கர் சிலை வைக்கப்படலை அப்படிங்கிறத தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது நாம விரிவா பேச வேண்டிய விஷயம், ஆனா மிக முக்கியமான விஷயம். இதை இப்ப நாம விவாதிக்க போறதில்ல. கூடுதல் தகவல்களை சேகரிச்சு இந்த சாலை விவகாரம் என்ன, எப்படி சிலை வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் சேகரிச்சு இன்னொரு தருணத்துல தனியா பேசலாம். இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இதெல்லாம் இருந்தாலும் கூட மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து உண்மையிலேயே அம்பேத்கர் மீது பற்றுதல் கொண்டவர் தான், அம்பேத்கர் கொள்கைகளை பேசியவர் தான், அம்பேத்கருக்கு சிலைகளை திறந்தவர் தான். அதனாலதான் ஆதி திராவிட மக்கள் கிட்ட இவர் எதிரியா பார்க்க கூடாதுங்கிற மனநிலையை உடைச்சி இவரும் சமூக நீதி பேசுறவர் தான், இவர் பெரியார் வழி வந்தவர், அம்பேத்கர் கொள்கைகளையும் ஏத்துக்கிட்டவர், எளிய உழைக்கும் மக்களான வன்னியர் மக்களுக்கான சமூக நீதியை பேசுறவர், நாம இவரை பகையா கருதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு தமிழ் குடிதாங்கின் விருது வழங்கி இவரை அங்கீகரிச்சோம். அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்து இவரை அங்கீகரிச்சோம். மக்கள் மத்தியில ஒரு ஒற்றுமையை இவரை ஏற்கிற மனப்பான்மையை ஏற்படுத்துற முயற்சியை செஞ்சோம் அப்படிங்கிறத சொல்ல வர்றார். அதுக்கு அடுத்த வரி அவர் கேட்கறதா ரொம்ப கனத்த வார்த்தை. அது ரொம்ப கனத்த வார்த்தை. நீங்க எங்களை எந்த விதத்துல அங்கீகரிச்சீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அது ரொம்ப கனமான வார்த்தை, ரொம்ப ரொம்ப கனமான வார்த்தை. இதை paattalimakkalkatchi செஞ்சிருக்கான்னா ஜீரோ, முட்டை தான். இது வரைக்கும் அப்படி ஒரு விஷயத்த செஞ்சதே இல்லை. இதை வந்து மேலோட்டமா நாங்க உங்களுக்கு விருது கொடுத்தோம், நீ எனக்கு விருது கொடுத்தியா அப்படிங்கிறது இல்ல வார்த்தை. இங்க இந்த இந்திய பார்ப்பனிய கட்டமைப்புல, சனாதன கட்டமைப்புல, வர்ணாசிரம கட்டமைப்புல வர்ணங்களா சாதிகளா பிரிஞ்சு கிடக்குது.
இயல்பிலேயே பார்ப்பனியத்தோட தாக்கத்தால நாம ஒருவருக்கொருவர் எதிரிகளா நின்னுகிட்டு இருக்கோம். இடைநிலை சாதியை சார்ந்த மக்கள், உழைக்கிற மக்கள், அதே உழைக்கிற மக்களான பட்டியலினத்து மக்களை, ஆதி திராவிட மக்களை எதிரா பாக்குற, எதிரியா பாக்குற, ஒருவருக்கொருவர் எதிரியா பாக்குற மனநிலைங்கிறது இங்க இருக்கு. அதை உடைக்கிறதுக்காக உங்களை நாங்க உயர்த்தி பிடிச்சோம், நீங்க சமூக நீதி பேசுறவர் அப்படின்னு அம்பேத்கரியத்தை பெரியாரியத்தை ஏத்துக்கிட்டவர், அந்த கொள்கைகளை பேசுறவர்னு அங்கீகாரப்படுத்தணும் மக்கள் கிட்ட அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கணும். ஏதோ விடுதலை சிறுத்தைகள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விருது கொடுத்துச்சுன்னோ அதனால பாட்டாளி மக்கள் கட்சி பதிலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கோ அண்ணன் திருமாக்கும் விருது கொடுக்கணும்னோ இதை நம்ம புரிஞ்சுக்க கூடாது. மக்கள் கிட்ட அங்கீகரிக்கணும், மக்கள் கிட்ட ஒற்றுமையை ஏற்படுத்தணும், மக்கள் கிட்ட ஒற்றுமை உணர்வை வளப்படுத்த இந்த சனாதன சாதிய கட்டமைப்பு எண்ணத்தை மழுங்கடிச்சு ஒற்றுமையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற விஷயம்தான் அவர் கேட்ட அங்கீகரிச்சுங்களாங்கிற அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான பொருள். அதே போல அண்ணன் திருமா வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ ராமதாஸ் அவர்களுக்கோ அவார்டு கொடுத்ததோ அங்க அங்கீகரிச்சதோ ஏதோ ரெண்டு பேரும் வந்து தேர்தலில் ஒண்ணு சேர்ந்து கூட்டணி நின்று நம்ம முதலமைச்சர் ஆயிடலாம், ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற நோக்கத்துல எல்லாம் அவர் இந்த அங்கீகாரங்களை ஒரு நாளும் கொடுத்திருக்க மாட்டார். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் திருமாக்கு ஆரம்பத்திலிருந்தே அப்படி ஒண்ணு சேர்ந்து ஆட்சி அமைச்சு அதிகாரத்தை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற சிந்தனையோட பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒரு நாளும் பயணிச்சிருக்க மாட்டாரு, பயணப்பட்டிருக்கவே மாட்டார். பாமகவும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் வேணா அந்த மாதிரியான நோக்கோட பயணிச்சிருக்கலாம். அப்படி அவரே வெளிப்படையா சொல்லியிருக்காரோ அப்படிங்கிறதையும் அண்ணன் திருமா வந்து பதிவு பண்ணியிருக்கார். இந்த தேர்தலில் திமுகவை நம்ம தோக்கடிச்சோம்னா அவங்கள முடிச்சிடலாம், அடுத்த தேர்தலில் அதிமுகவை தோக்கடிச்சு அவங்களையும் முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் ராமதாஸ் பேசியிருக்காரு அப்படிங்கிறத அண்ணன் திருமாவளவன் பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா வீடியோவோட ஆரம்பத்துல, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்தியாவிலேயே ரெண்டு சாதனையை முதன் முதலா செஞ்சிருக்கு அப்படின்னு அண்ணன் திருமா வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு. அது என்ன சாதனைன்னா, முதல் சாதனை, இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி ஒரு தலித்த ஒரு ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவங்களை பொதுச் செயலாளரா தங்களோட கட்சிக்கு பைலாவிலேயே விதிமுறைப்படியே வச்சிருக்காங்க அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அதாவது அவங்க விதிமுறையே பைலாவை பொதுச் செயலாளர்னா அது கண்டிப்பா ஆதி திராவிட வகுப்பை சார்ந்தவங்க தான் இருக்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதுல நமக்கு பல விமர்சனம் இருக்கு, அதை நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். இருந்தாலும் இதை நம்ம அங்கீகரிச்சிருக்கோம், அதை நம்ம வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே இந்தியாவிலே ஒரு கட்சி முதன் முதலா பண்ணிருக்கு அப்படின்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம், இந்தியாவிலேயே ஒரு கட்சி தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கு, தலித்துக்கு எதிரான ஒரு அரசியலை கையில் எடுக்குது ஒரு மாநில கட்சி அப்படின்னா அது இந்தியாவிலேயே முதல் முதலா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான் செஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட வெறுப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கு. பெரியார் வழியில வந்தேன்னு சொல்லிக்கிட்ட, பெரியார் வழியில பயணிக்கிறேன்னு சொல்லிக்கிட்ட மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பெரியார் பார்ப்பனர் அல்லாத அரசியலை கட்டமைச்சாரு, இங்க முன்னெடுத்தாரு. ஆனா பெரியார் வழியில பயணிக்கிறேன்னு சொல்ற மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தலித் அல்லாத அரசியலை கட்டமைச்சாரு, அதை முன்னகர்த்தினாரு. இந்தியாவிலே இவர் தான் அந்த அரசியலை கையில் எடுத்த முதல் கட்சி, முதல் நபர் அப்படிங்கிறதையும் சொன்னார். இப்பேற்பட்ட ரெண்டு சாதனைகளை paattalimakkalkatchi செஞ்சிருக்குன்னா பாத்துங்களேன். நீங்க இந்த ரெண்டாவது சாதனையின் மூலமாவே அவரோட அந்த முதல் சாதனையினோட நோக்கத்தை, உண்மையான நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்குற ஒரு நபர் வந்து தன்னோட கட்சியில பொதுச் செயலாளர் தலித் தான் இருக்கணும்னு பைலால வச்சுக்கிட்டா அது உண்மையான நோக்கம் அந்த மக்களுக்கு கொடுக்கிற பிரதிநிதித்துவமா இருக்குமா, இல்ல ஒரு அடையாள அரசியலா இருக்குமா அப்படிங்கிறத நம்ம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு இவ்வளோ பெரிய மிக மோசமான கசப்பான அனுபவங்கள்லாம் இருக்கு, இதையெல்லாம் ரொம்ப ரொம்ப காலம் கடந்து தான், காலம் தாழ்ந்து தான் நாங்களே இதை உணர்ந்தோம். அதனாலதான் இன்றளவும் அவங்களோட ஒன்று சேர முடியாது இல்லை கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்கோம். இன்னைக்கு எல்லா மேடைகளிலும் சொல்றாரு பாத்தீங்களா அண்ணன் திருமா, பாஜகவும் பாமகவும் இல்லாத கூட்டணியில தான் நாங்க இருப்போம் அப்படின்னு. அதுக்கு காரணம் இதுதான், இவ்வளவு பெரிய மோசமான அரசியலை அவங்க கட்டமைச்சாங்க, அதை ரொம்ப காலம் தாழ்ந்து தான் நாங்க உணர்ந்தோம் அப்படின்னு. எவ்வளவு பெரிய அரசியல் அனுபவம் உள்ளவர், அரசியலையே 24 மணி நேரம் மக்கள் பணியிலேயே இருக்கிறவர், அவரே இப்பேற்பட்ட சூழ்ச்சியை எவ்வளவு காலம் தாழ்ந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத பதிவு பண்றார். இந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்ட நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப காமனா கவனிக்கலாம். இப்ப சமீபத்துல ஆதவ அர்ஜுனா விஷயமா இருக்கட்டும், அதுக்கு முன்ன இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு நிறைய விமர்சனங்கள்லாம் வரும்போது சொந்த கட்சியினரையே, விசிகாவை சேர்ந்தவங்க சொந்த கட்சியினரையே, ஏன் அண்ணன் வன்னியரசையோ சிந்தனை செல்வனையோ ரவிக்குமாரையோ இவங்களையெல்லாம் கூட விமர்சிச்சாங்க ஆதவ அர்ஜுனுக்கு எதிராக கருத்து பதிவு பண்ணதுனால. இதெல்லாம் ஏன் எங்கிருந்து வருது அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து காலங்காலமா தங்களுக்கான விடுதலை நாயகர்களா மீட்பரா பல பேரை வெளியிலிருந்து வந்தவங்களை நம்பி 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 ஏமாந்து போயிருக்காங்க, ஏமாந்து நின்றுருக்காங்க. காலம் தாழ்ந்து தாழ்ந்துதான் அவங்க எல்லாம் நம்மளை சுரண்டுறவங்க, ஏமாத்துறவங்க, அவங்களே நம்ம கூட இருந்துகிட்டே நம்மளை ஒடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப காலம் தாழ்ந்து காலம் தாழ்ந்து உணர்ந்ததுனால இன்றைய காலகட்டங்கள்ல அவ்வளவு எளிமையா யாரையும் நம்ப மறுக்கிறாங்க, இல்ல யாரையும் விமர்சனத்துக்கு உட்படுத்துறாங்க. அப்படியா தான் நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள்ள நடக்கிற விமர்சனங்களை புரிஞ்சுக்கணும். நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். அவங்களோட அதீத நம்பிக்கை பல நேரங்கள்ல பொய்யா போனதுனால இன்னைக்கு எளிமையா யாரையும் நம்ப மறுக்கிறாங்க. அதனால எல்லாத்தையும் கேள்வி எழுப்பித்தான் அதை ஏற்க செய்யறாங்க. அப்படியா தான் நான் அதை உணர்றேன். பல நேரங்கள்ல அண்ணன் திருமா வந்து மெனக்கெட்டு எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை எதுக்கு இருக்கு அப்படின்னா, தான் சொந்த கட்சிக்காரங்களுக்கே விளக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளயும், ஏன்னா மொத்த ஒடுக்கப்பட்ட மக்களும் ஒற்றை தலைவனா, சமரசம் இல்லாத ஒரு தலைவனா அண்ணன் திருமாவை பாக்குறாங்க. வெகு மக்களும் அண்ணனை ஏத்துக்கிட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களும் ஆதி திராவிட மக்களும் ஒருத்தரை நம்மளோட தலைவனா ஏத்திருக்காங்கன்னா பல சோதனைகளுக்கு அப்புறம், அவரை பலவித பரிசோதனைகளுக்கு அப்புறம் தான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அது எந்த இடத்துலயும் அது தடம் மாறிடுமா அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்துகிட்டே வராங்க. காரணம் அவங்களோட பல கசப்பான அனுபவங்கள், பல நம்பிக்கை துரோகங்கள், அந்த மாதிரி காலம் தாழ்ந்து தாழ்ந்து புரிஞ்சுக்கிட்டதுனால இப்ப எல்லாத்தையும் கேள்வியோட அணுகுறாங்க. பல நேரங்கள்ல கூட இருக்கிறவங்களே விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க, அவங்களையே கேள்வி எழுப்புறாங்க. இப்படித்தான் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நான் அணுகிறேன், இல்ல புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். சாதி கடந்து, சாதி மதம் கடந்து மக்கள் பக்கம் நிக்கிற யாராக இருந்தாலும் அவங்கள நம்ம வரவேற்க தயாராகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.